ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்கு வீடு வாசப்படி பார்க்க போகிறோம். வீட்டுக்கு வீடு வாசப்படியில் வந்துட்டு ஆனா ஊனா கூட்டணின்ற பேரில் கிளம்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதான் மொத்த குடும்பம் சேர்ந்து உட்காந்துருக்க டைமில் அப்படியே நம்ம அர்ஜுன் என்ன சொல்கிறாருன்னா, மெல்ல ஓப்பன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு மெல்ல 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 பார்த்து சொல்லு பேக் பேக் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்பா சரவணன் அப்படின்னு சொல்லி பேச்சு எடுக்கும்போது எந்த சரவணன்டா அப்படின்றாரு. ஐயோ இப்போ ஏன் நான் பொறுமையாக தானே பேசுகிறேன், நீ ஏன் ஹை பிபி அவரை கூல் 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 அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா நிற்க வச்சு என்ன விஷயம்னு கேட்டதுக்கு, சரவணன் நல்ல பையன்ப்பா, ஏதோ பிரியறன்ற அவசரத்தில் ஏறி வந்துட்டான், வீட்டை பற்றிலாம் விசாரிச்சுட்டேன், நல்ல பையன், நல்ல குடும்பம், பிஸ்னஸ் மேன் தான், கட்டி கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டோடனே இவர் கோவத்தில் கொந்தளிச்சிட்டாரு, என்ன வார்த்தை கூறினாய் அப்படின்ட்டாரு. ஐயோ எதுக்கே இப்படி ஹை பிபி வந்து இப்படி குதிக்கிற, கம்முன்னு இருப்பா கொஞ்ச நேரம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பொண்ணோட வாழ்க்கையை பற்றி நினைக்காம விசாரிக்காம ஒரு கூறுகட்ட குக்கருக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறியே, நீ நியாயமான ஒரு அப்பாவா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கண்ணன் என்ன சொல்றாருன்னா, அவள் அமைதியாக இருக்கிறதுலே தெரியலையா, அவளும் தான் லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் மூக்குறிஞ்சு அழுதா மட்டும் போத்தாதம்மா, தான் வாழ்க்கைக்கு தான் தாம்மா எந்திரிச்சு போராடணும், ஏமா நீ இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நாட்டில் முக்கால்வாசி பேர் அப்பா அம்மா சொல்கிறாங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாசமாக போனவங்க பல பேர், அதில் நீயும் சேர்ந்துடாதமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி உன்னோட வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பல்லவி தான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கண்ணன்ட்ட உசுப்பேத்தி விடுது. இந்த அம்மா உசுப்பேத்தி விடுறதுக்கெல்லாம் நீ மயங்கிறாதப்பா தம்பி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.